ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறது சனிக்கிழமை நம்ம வீட்டோட கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் தாங்க. ஃபெஸ்டிவல்னாலே ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணும்போது மனசுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். கிருஷ்ணரோட பிரசாதமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவருக்கு விசேஷமான பிரசாதங்கள், அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்சது, இந்த மாதிரி நிறைய வந்து செஞ்சு எடுத்து வைக்கலாம். எல்லா பிரசாதமும் நம்மளால் செய்ய முடியலனாலும் 2-3 பிரசாதமாச்சு நம்ம கையால் வீட்டில் செஞ்சு கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக படைக்கிறது ரொம்பவுமே விசேஷங்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி என்னோட கிச்சனில் பார்த்தீங்கன்னா 2 ரெசிபி வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக ரெடி பண்ணியிருந்தேங்க. ஃபஸ்ட்டு ரெசிபி பார்த்திங்கன்னா கிருஷ்ணரோட ரொம்ப ஃபேவரட்டான avalrecipe தாங்க. அவலில் ஏதாச்சும் ஒரு பிரசாதம் வந்து கண்டிப்பாக கிருஷ்ணருக்கு வைக்கிறது ரொம்பவுமே விசேஷம். ஸோ வந்து நான் இன்றைக்கி வந்து அவல் பாயசம் தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்காக 1 கப் அவல் எடுத்திருக்கேன், 1 கப் வெல்லம், ஒரு 1/4 கப்பு வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பை நல்லா வறுத்து அதை வேக வச்சு தனியாக எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற அவலையும் ஒரு கிளாஸ் பால் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1 கப் வெல்லத்தை இந்த மாதிரி கொதிக்க விட்டு நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாலில் அவல் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற இந்த பாசிப்பருப்பு அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது ரெண்டும் நல்லா பைண்டாகி ஒரு கொதி வந்ததும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது நல்லா கலந்து ஒரு கொதி வந்ததும் இதில் தேங்காய் பால் சேர்த்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி சேர்த்து இறக்கிடலாங்க. அடுத்த ரெசிபி பார்த்திங்கன்னா கொஞ்சம் buttermurukku செய்யலான்னு சொல்லிட்டு 1 கப் பச்சரிசி மாவு, ஒரு 1/4 கப்பு உடச்ச கடலை, 1.5 ஸ்பூன் பட்டர் எடுத்துருக்கேங்க. இந்த உடச்ச கடலையை நல்லா மிக்சியில் போட்டு பவுடராக நுணுக்கிடலாம். அதை நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசி மாவோடு சேர்த்து கொஞ்சம் சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பட்டர் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பட்டர் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா முறுக்கு பார்த்திங்கன்னா கரைஞ்சி போயிடும். ஸோ வந்து பட்டர் வந்து கொஞ்சம் கம்மியாகவே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எண்ணெய் காஞ்சதும் முறுக்கு குழாயில் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செவந்தும் இருக்காது, இந்த மாதிரி வெள்ளையாக தாங்க இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ரொம்பவுமே ஈஸியான டேஸ்டியான 2 ரெசிபி பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்காக நான் ரெடி பண்ணியிருந்தேங்க. ரொம்பவுமே எளிமையான முறையில் நாங்கள் செலிப்ரேட் பண்ண இந்த கிருஷ்ண ஜெயந்தியும் பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.